வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TN51 pigeon Pandian பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, என்கிட்ட ஒரு சில சாதா புறாக்கள், முக்கியமான சாதா புறாக்களோட ஃபோட்டோ தான், வீடியோ தான் அனுப்பியிருக்கேன். இதில் உங்களுக்கு எது எது பிடிச்சிருக்கு, என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். இதில் பார்த்திங்கன்னா நம்ம புறா வளர்க்குறது முக்கியம் இல்லைங்க, அதை வந்து ஒழுக்கமாக ஒழுங்காக வளர்க்கணுங்க. அதாவது நம்ம புறா வாங்குறதா இருக்கட்டும், இல்லை செலக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஒரு ப்ரொஃபஷ்னலாகவே இந்த பந்தய புறாக்கள்லாம் வாங்கி வளர்ப்பாங்க பார்த்தீங்களா. பந்தய புறாக்கள்லாம் வாழையடி வாழையாக அவங்க தலைமுறை தலைமுறையாக மெயின்டைன் பண்ணிவிட்டு பந்தயத்தில் விட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்டேருந்து நீங்கள் பந்தய புறா வாங்கி வளர்க்கும் போது அது உங்களுக்கு தரமாகவும் அதோடய பர்ஃபார்மன்ஸ் அதிகமாகவும் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாகவே பெட் ஷாப்புகள் எல்லா இடத்துலையுமே புறாக்கள் கிடைக்கிது. அதில் கர்ணப்புறாவாக இருக்கட்டும், பந்தயத்துக்கு விட்ற சாதா புறாவாக இருக்கட்டும், ஃபேன்சி புறாவாக இருக்கட்டும், எல்லா புறாவுமே குறைந்த விலையில் கிடைக்கிது. ஆனாலும் தரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறி தான். அதுக்காக தான் புறா வளர்க்கணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். ப்ரொஃபஷ்னலாக பந்தயத்தில் விடணும்னு முடிவு பண்ணவங்க அதுக்கான அவங்கவுங்க வாழையடி வாழையாக, அதாவது தலைமுறை தலைமுறையாக அதோட லைனேஜை மெயின்டைன் பண்ணிட்டு வருவாங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட கொஞ்சம் விலை கூடுதலாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லி அதை வாங்கி அதன் மூலமாக நீங்கள் உற்பத்தி பண்ணி வளர்க்கும் போது உங்களுக்கு அதோட ரிசல்ட் வந்து கூடுதலாக கிடைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நாங்கள் புறா வளர்க்க ஆரம்பித்த புதுசில் அந்த மாதிரி ஒரு சிறந்த புறாக்களை புறா வளர்க்குறவங்கள்ட்ட தேடி செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோம். அதோட புறா எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா, புறாவோட தலையமைப்பு, தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க, தலையமைப்பு, நெஞ்சமைப்பு, இறக்கை அமைப்பு, வால் அமைப்பு, வால் குருத்து பார்ப்பாங்க. அதே மாதிரி கால் பார்ப்பாங்க, கால் ரிப்பு, இதெல்லாம் பார்ப்பாங்க. நல்ல புறா பார்க்க தெரிஞ்சவங்க, பரம்பரை பரம்பரையாக புறா வளர்க்குறவங்க, அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பெரியவங்கள்ட்டேருந்து, அதாவது வாத்தியார்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட சிஷ்ய பிள்ளையாக சேர்ந்து அதை படிப்படியாக அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டு அதே மாதிரி இவங்களும் புறா பார்க்க கற்றுக்கிட்டு செலக்ட் பண்ணி எடுப்பாங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்து வளர்க்குறவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நல்ல புறாக்களை தான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருப்பாங்க. அதோட பறவை திறனும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஆட்கள்கிட்டேருந்து நீங்களும் புதுசாக புறா வளர்க்க விரும்புகிறவங்க அந்த மாதிரி ஆட்கள்கிட்டேருந்து நீங்கள் புறா வாங்கி வளர்க்க கற்றுக்கணுங்க, புறா வாங்கி வளர்க்கணுங்க. அதோடு இல்லாமல் அதுக்கு இரைன்னு பார்த்திங்கன்னா கம்பு, கேழ்வரகு, சோளம், சிகப்பரிசி, பொட்டுக்கடலை, இந்த மாதிரி அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ப, அதாவது என்னால் இவ்வளோ செய்ய முடியும், என்னால் இவ்வளோ செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி போடலாங்க. அது புறா ஒன்றும் இது வேணும் அது வேணும்லாம் கேட்க போகிறதில்ல, நம்ம போடுறது தான் தீனி. சில பேர் பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னலாக வளர்க்குறவங்கள பார்த்திங்கன்னா ஒரு சீசனில் கேழ்வரகு மட்டும் வைப்பாங்க. ஒரு சீசனில் பார்த்திங்கன்னா கம்பு, கேழ்வரகு, பொட்டுக்கடலை, கொண்டக்கடலை, மூக்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அது நிலக்கடலை, இந்த மாதிரிலாம் கலந்து வைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பந்தய டயத்தில் அதுக்கு புறாவுக்கு தேவையான அந்த ஸ்டெமினா வேணுங்க, சக்தி வேணும். அதுக்காக இந்த மாதிரி கலப்பு தீவனங்களை வைப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, கேழ்வரகு மட்டும் வைக்கிறவங்கன்னு பார்த்திங்கன்னா அந்த புறா ப்ரீடிங் சீசன் தவிர மற்ற எல்லா டயத்துலையுமே ஆண் புறாக்கள் தனியாகவும் பெண் புறாக்கள் தனியாகவும் பிரித்து வச்சுருப்பாங்க. தேவையான பொழுது மட்டும்தான் அதை வந்து ப்ரீட் பண்ணுவாங்க. அதுலேருந்து வர்ற குஞ்சுகள் தரமானதாகவும் நல்ல எதிர்ப்பு சக்தி உடையதாகவும் இருக்கும். ஏன்னா சும்மா சும்மா ப்ரீடிங் பண்ணாமல் தேவைக்கேற்ப மட்டும் ப்ரீட் பண்ணால் அதுக்குள்ளே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தாங்க கிடைக்கும். ஏன்னா ரிசல்ட் இது மாதிரி பல இடத்துல பார்த்துருக்கோம். நானே என் கூண்டுகளில் அப்படி தான் செய்வேன். அந்த மாதிரி நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள்.